அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கிரகங்களினுடைய பெயர்ச்சியை வைத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறதும் வந்து ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் ராஜயோகமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நிகழக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடப்பாண்டில் சுக்கிரன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நிகழுதுங்க. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது மீன ராசியில சுக்கிர பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த பெயர்ச்சியானது நூற்று இருபத்தி மூணு நாட்களுக்கு, அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பெறும். சுக்கிர பகவான் மீன ராசியில வந்து நூற்று இருபத்தி மூணு நாட்களுக்கு வந்து இருப்பாரு, மீன ராசியில பெயர்ச்சியாகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் கலை, காதல் மற்றும் ஈர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக அறியப்படுறதுனால இந்த விஷயங்கள்ல கூடுதல் பலன்களும் கிடைக்கப்பெறுங்க. மீன ராசியில சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நிகழ்வதால சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலம் அப்படிங்கிறது, அதாவது சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து மனநிறைவை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய செயல்கள் அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய வகையில இருக்குங்க. அதே மாதிரி உடல் நலன் சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல வெற்றிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பல வகைகள்ல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து ஒரு சுபமான கிரகமாக பார்க்கப்படுகிறாரு அப்படிங்கிறதுனாலையும், சுக்கிரன் செல்வத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் அதிபதியாக விளங்குகிறார் அப்படிங்கிறதுனாலையும் இவர் வந்து பெரும்பாலும் நன்மையை வந்து பயக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீரென பணம் வந்து கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சியின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா தீராத நோயும் கூட குணமாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கு. பொருளாதார அளவிலும் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருப்பீங்க. உங்களது செலவு குறைந்து வருமானமும் அதிகரிக்கலாம். இதனால வீட்டில் மகிழ்ச்சியும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. நீங்க சுய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அந்த தொழிலும் வேகம் எடுக்கும். உங்களுக்கு அப்படின்னு ஒரு தனி அடையாளத்தை நீங்க உருவாக்குவீங்க. நீண்ட காலமாக நடைபெறாம இருக்கக்கூடிய பணிகள் அனைத்துமே நிறைவு பெறும். வேலை இடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறலாம். பங்குச்சந்தை மூலமாக பெரிய லாபமும் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அதிர்ஷ்டம் தற்போது அடிக்கப் போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்துல வேலை மகிழ்ச்சியானதாகவும் இருக்கலாம். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் சேர்ந்தே வருங்க. இதனால பொருளாதாரம் வலுவாகவும் ஆரம்பிக்கலாம். வணிகத்திலையும் லாபம் அதிகரிக்கும். பழைய முதலீட்டில் இருந்து நல்ல வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடையும். நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. மற்றவர்களிடத்துல மதிப்பு மற்றும் மரியாதை மரியாதைகளும் நண்பர்களால் தங்களுக்கு உதவியும் கிடைக்கப்பெறும். உறவினர்களாக ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே நிவார்த்தி அடையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் காணப்படுங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறிய முன்னேற்றமும் உருவாகலாம். இடம் மாற்றம் முதல் இந்த காலகட்டத்தில் தொடங்கவும் ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு வேலைகளும் உங்களுக்கு வெற்றிகள் தேடி தருங்க. வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் கிடைக்கக்கூடும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகமும் இருக்கப்பெறுகிறது. திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணை ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களால உங்களுக்கு நல்ல யோகமும் கிடைக்கக்கூடும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி பல்வேறு விதமான நன்மைகளும் கிடைக்க போகின்றது. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்துல நிறைய லாபம் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி வணிகத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலை இழிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது. கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு கிடைக்கலாம். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவாங்க. ஆளுமை திறன் உங்களுக்கு அதிகரிக்கலாம். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் உங்களுக்கு அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. குடும்பத்திலையும் ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் பெருகலாம். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வேலையும் கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையும் ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம் அப்படி இல்லைன்னா சொத்து வாங்குவதற்கான நேரம் முற்றிலுமா சாதகமாக இருக்கிறது. மூதாதைய சொத்து கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற வழக்குகள்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. காதல் விவகாரங்கள்ல வெற்றி வாய்ப்புகளும் இருக்கு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க பெறலாம். உங்களின் உழைப்பால சமூகத்துல நல்ல பெயர் உண்டாகும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில அமைதியும் நிலவும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் எளிதாக உங்களால் சமாளிக்கவும் முடியுங்க. பண வரவு அதிகரிக்கலாம். நிதி நிலைமையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடும். திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அதே போல காதல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த எதிர்பாராத லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல உங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே அமையப்பெறப்போகிறது. துன்பங்கள் உங்களை விட்டு பறந்து செல்லும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை சம்பளத்துடன் மன நிறைவுடன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே போல உங்களுடைய மகிழ்ச்சி குடும்பத்தினரால சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரித்து காணப்படும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் நல்ல யோகம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. மாணவர்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையப்பெற வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உற்சாகமும் சிந்தனையும் கலந்த கலவையாகவே இருக்கும். தனிப்பட்ட உறவுகளை சீர்படுத்துவதற்கும் புதிய தொழில்முறை வாய்ப்புகளை தேடுவதற்கும் இடையில சமநிலையை நீங்கள் காண்பீங்க. ஆச்சரியங்களை ஏற்றுக்கொள்வீங்க. ஏன்னா இது உங்களை அற்புதமான பாதைகளில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கு. அதே மாதிரி நிதி விஷயங்களில் ஒரு கண் வைச்சிருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து கூட்டாளிகளுடன் சேர்ந்து வியாபாரமோ அல்லது தொழிலையோ ஈடுபடக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் வந்து சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் வந்து கொ மேன்மை அடைந்தாலும் அவ்வப்போது உடல் தொந்தரவுகள் ஏற்பட்டு உடனுக்குடன் சரியாகும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.